என் தங்கப்பிள்ளையே, பல தடைகளை தாண்டி இந்த வராகி உன் கண்களில் பட்டிருக்கின்றேன். நிச்சயமாக என்னவென்று என் பிள்ளை நீ கேட்க வேண்டிய நேரம். உனக்கான நன்மையை செய்ய ஒரு பெண் உன்னை தேடி வருகின்றாள். யார் என்று கேட்டால் நீ நிச்சயமாக சந்தோஷத்தில் துள்ளி குதிப்பாய். யார் என்று தெரிந்தால் என் பிள்ளை நீ பெருமகிழ்ச்சி அடைவாய். உனக்காக எப்பொழுதும் என்றும் நான் இருக்கும் பொழுது உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ கவனமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் காலத்தை என்னவென்று உணர்ந்து அதற்கு ஏற்றது போல நீ எல்லா விஷயங்களையும் சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான நேரம் உன்னை எப்பொழுதும் நான் மாற்றிக்கொண்டு வருகின்ற நேரம். எந்த இடத்திலும் என் பிள்ளை எதையும் யோசித்து மனம் கலங்காமல் உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரத்தில் உனக்கு வேண்டியபடி ஒவ்வொன்றையும் நீ சரியாக பெற்றுக்கொள்ள முன்வந்து விட வேண்டும். அம்மா சொல்வது போல உனக்கு எல்லா அதிசயங்களும் அடுத்தடுத்து நடக்கும். உனக்கு வேண்டிய எல்லா விஷயங்களும் அடுத்தடுத்த சூழ்நிலைகளில் நீ விரும்பியதை எல்லாம் உனக்கு நடத்தி கொடுக்கும். என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று நீ எப்பொழுதும் இனி கலங்க வேண்டிய அவசியமில்லை. ஏனென்றால் உனக்காக உன்னை தேடி வந்திருப்பது இந்த தாயல்லவா? அதிலும் குறிப்பாக நாளைய மங்கள வெள்ளிக்கிழமையில் உன் வீட்டில் ஒரு அதிசயம் நடக்கும் என்றால் நிச்சயமாக அந்த அதிசயத்தை நீ என்னவென்று பெறத்தான் வேண்டும். அந்த அதிசயத்தை என்னவென்று நீ உணரத்தான் வேண்டும். எதையுமே நினைத்து நீ எப்பொழுதும் வருந்தி தவிப்பதை எல்லாம் விட இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக இந்த தாயின் அன்பும் அரவணைப்பும் எப்பொழுதும் நிறைவாக நிறைந்திருக்கிறது என்றால் இதிலிருந்து நீ ஒருபோதும் தவறிவிடக்கூடாது. இதிலிருந்து ஒருபொழுதும் என் பிள்ளை எதையுமே நீ தொலைத்து விடக்கூடாது. நான் இருக்கும் நேரம் உனக்கு பல ஆச்சரியங்களும் என்னவென்று புரிவதோடு மட்டுமல்லாமல் உன்னை சுற்றி வருகின்ற எல்லாவற்றையுமே நீ தெளிவுபட உணர்ந்து கொள்ள வேண்டும். என்னாலும் நான் இருக்கும் நேரம் உனக்கு அத்தனையிலும் பல சந்தோஷமான விஷயங்கள் அரங்கேறிக் கொண்டிருக்கிறது என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். யார் என்ன சொன்னாலும் அதை நினைத்து கலங்காதே. இவர்களுக்கு வேறு வேலை இல்லை, தெய்வம் பேசுகிறது என்று சொல்லி இது போன்ற வார்த்தைகளை எல்லாம் கேட்டு பிதற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். இதனால் என்ன நடக்கப் போகிறது? ஒன்றும் நடக்கப் போவதில்லை. இவர்களின் நேரம்தான் வீணாகிறது என்று சொல்வார்கள். இதற்கெல்லாம் என் பிள்ளை மசிந்து விடாதே. என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் நீ சரியாக உணர வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் இந்த காலத்தை சர்வ நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
எதையுமே எதிர்பார்த்து இந்த வாழ்க்கையில் நாம் ஒவ்வொன்றையும் தொலைத்து கொண்டிருப்பதை விட இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை நீ சரியாக புரிந்து கொள். உனக்கு வரக்கூடிய நேரங்களை உன் வசமாக்கிக் கொள். அவர்கள் சொல்வதை சொல்லிவிட்டு போகட்டும். உனக்கு புரியும் அல்லவா உன்னோடு பேசிக்கொண்டிருப்பது உன் தெய்வம் நான் என்பது. அம்மா காரணமில்லாமல் எந்த விஷயத்தையும் உன்னுடைய வாழ்க்கையில் நடத்தி விடுவதில்லை. காரணமில்லாமல் எதையும் உன் முன்னால் சொல்லிவிடுவதும் இல்லை. உனக்கு என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்பதனை தெரிந்து புரிந்து நான் உனக்கு தந்து கொண்டிருக்கின்றேன். எந்த நிலையில் உனக்கு என்ன நடக்கும் என்பதனை உணர்ந்து நான் இந்த அதிசயங்களை எல்லாம் உனக்கு என்னவென்று சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது எதற்குமே என் குழந்தை மனமுடைந்து விடாதே. எதற்குமே என் பிள்ளை மனம் கலங்கி விடாதே. உன்னை தேடி நான் வருவது, உனக்கான விஷயங்களை உனக்கு எடுத்துச் சொல்வது என்று ஒவ்வொன்றையும் நான் சரியாகத்தான் செய்து கொண்டிருக்கின்றேன். சில நேரங்களில் நீ என்னை உன்னிப்பாக கவனிக்கின்றாய். சில நேரங்களில் உன் தாய் என்னை நீ கவனிக்காமல் சென்று விடுகின்றாய். இவ்வளவுதானே. இதையெல்லாம் யோசித்து என் பிள்ளை இனி ஒருபொழுதும் நீ கலங்கிக் கொண்டிருக்க வேண்டாம். இந்த வராகியினுடைய அன்பு கொண்டு உன் வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை நீ நிச்சயமாக எப்பொழுதுமே நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதிர்பார்த்தது ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கவில்லை என்று சொல்லி நீ கலங்கி நின்றது எல்லாமும் போதும். இனிமேல் நீ எதிர்பார்த்ததை தாண்டி எது உனக்கு தேவையானதோ அது நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடக்கும். எது உனக்கு வேண்டியதோ அது நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கென வந்து சேரும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னவாகும் என்பது எல்லாம் மறந்து இனி உனக்கு என்ன நடக்கப் போகிறது என்பதனை எல்லாம் தெரிந்து எப்பொழுதுமே நீ சந்தோஷமாக வாழ்ந்திட தயாராக இருக்க வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. இன்றோடு உன்னை ஆட்டி படைத்த பல துன்பங்களும் முடிவடைய போகின்றது. இன்றோடு உன்னை ஆட்டி படைத்த பல பிரச்சனைகள் முற்றுக்கு வரப்போகின்றது என்று நான் சொன்னால் அதை நம்புவதற்கு உன் மனது இடம் கொடுக்கவில்லை. அப்படி என்றால் அதற்கு என்ன அர்த்தம்? உனக்கு நம்பிக்கை இல்லை. உன் வாழ்க்கையின் மீது உனக்கு நம்பிக்கை இல்லை என்று தானே அர்த்தம். உன்னுடைய வாழ்க்கை பற்றிய உன்னுடைய எண்ணங்கள் எதிலுமே உனக்கு தெளிவில்லை என்பதுதானே அர்த்தம். உன்னை சுற்றி வரக்கூடிய விஷயங்களை எல்லாம் என்னவென்றும் ஏதுவென்றும் கவனமாக நீ புரிந்து கொள்கிறாய் என்பதனை முதலில் உணர வேண்டும். எப்பொழுதும் எதையுமே தாண்டி இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை நீ சரிவர புரிந்து கொள்ள வேண்டும்.
இனி நடந்து முடிந்ததையெல்லாம் யோசித்து நாம் எப்பொழுதுமே மனம் வருந்த வேண்டாம். நடக்கும் நன்மைகளுக்கு எப்பொழுதுமே கட்டுப்பட்டு நாம் சந்தோஷமாக இருக்க வேண்டும். நமக்கு கிடைக்கக்கூடிய எல்லா உணர்வுகளையும் நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். எதையுமே யோசித்து கொண்டும் எதையுமே நினைத்து கொண்டும் கலங்கிக் கொண்டிருக்காமல் உன்னை தேடி நான் வருவது போல உனக்கு எல்லாவற்றிலும் நம்பிக்கை பிறக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள். எல்லாவற்றிலும் உனக்கு நல்ல நேரம் பிறக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள். என் பிள்ளையே, தெய்வம் என்ற ஒன்றை தன் நம்பிக்கையாக தன் கையில் யார் ஒருவர் எடுக்கிறார்களோ அவர்களினுடைய அன்பு ஒருபொழுதும் இந்த வாழ்க்கையில் தோற்று போகாது. அவர்களுக்கு தெய்வம் நிச்சயமாக நினைத்ததையெல்லாம் நல்லபடியாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அவர்களுக்கு தெய்வம் அத்தனை விஷயங்களையும் நம்பிக்கையோடு சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வராகி நான் இருக்கும் நேரம் நமக்கு எல்லாவற்றிலுமே சரியான புரிதல் கொண்டு உனக்கு மிகச்சரியான வெற்றி ஒன்று கிடைக்க வேண்டும் அல்லவா? இனிமேலும் என் பிள்ளை வருந்தாதே. உன்னை தேடி நான் இருப்பது போல உனக்கு வேண்டிய விஷயங்களிலும் நான் எப்பொழுதுமே கவனம் செலுத்தி கொண்டுதான் இருக்கின்றேன். உனக்குள் இருக்கின்ற எண்ணங்களை எல்லாம் நீ நிச்சயமாக முதலில் என்னவென்று யோசிக்க வேண்டும். உனக்குள் இருக்கின்ற சிந்தனைகளை எல்லாம் என்னவென்று நீ உணர்ந்திட வேண்டும். இத்தோடு எல்லாமும் முடிந்து விட்டது என்று சொல்லி பதறாதே. உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் இனி நான் இருந்து உனக்கு மிகப்பெரிய ஆச்சரியங்களை கொடுப்பேன். நான் இருந்து உனக்கு மிகப்பெரிய வெற்றியை நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, நல்லது நடக்கும். நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் மிகச்சரியான விஷயங்களை சொல்லும் பொழுது அந்த இடத்தில் அதை பெறுவதற்கு நீ தயங்காமல் நிற்க வேண்டும். எதையுமே அவ்வளவு எளிதில் நாம் விட்டுவிட முடியாதல்லவா? எதையுமே நாம் வேண்டாம் என்று சொல்லிவிட முடியாதல்லவா? உனக்கு நடந்து முடிந்ததை எல்லாமும் நினைத்து கலங்காதே. உனக்காக நான் இந்த வராகி உன் கண் முன்னால் நடத்தக்கூடிய பல விஷயங்களை இன்னமும் என்னவென்று நீ உணர முடியாமல் தவிக்கிறாய் என்றால் உன் பக்கம் ஏதோ ஒரு குறை இருக்கிறது என்றுதானே அர்த்தம். ஏதோ ஒன்று இந்த வாழ்க்கையில் உன்னை வேதனைப்படுத்துகிறது என்றுதானே அர்த்தம். அதனால் இதையெல்லாம் யோசித்து என் பிள்ளை இனி ஒரு நாளும் நீ வருத்தம் கொள்ளக்கூடாது. இதையெல்லாம் சிந்தித்து எப்பொழுதும் என் பிள்ளை எதற்குமே நீ கலங்கி நிற்கக்கூடாது. உன்னை சுற்றி வருவதும் உன்னை சூழ்ந்து வருவதும் நான் இருக்கும் வரை உனக்கு எந்த இடத்திலுமே கலக்கங்களை கொடுத்து விடுவதில்லை. எந்த இடத்திலும் உனக்கான மாற்றங்களை தந்து விடுவதில்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, சரியான விஷயங்கள் உனக்கு தெளிவான சிந்தனைகளை கொடுக்கும்படி இந்த வாழ்க்கையில் அத்தனையுமே உனக்கு தெளிவுபட நடக்கிறதல்லவா? அத்தனையிலுமே உனக்கு தெளிவுபட எண்ணங்களை கொடுக்கிறதல்லவா? இதனை புரிந்து கொள்ள முதலில் உன்னை நீ தெளிவுபடுத்து. உனக்கே உன்னை யார் என்று அடையாளப்படுத்துகின்றபடி பல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடந்தது உண்மைதானே? உன்னை யார் என்று நீ அடையாளம் கண்டு கொண்டாயானால் உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களும் இனி உனக்கு சரியாகவே நடக்கும். உனக்கு நடக்கக்கூடிய எல்லா மாற்றங்களிலும் நீ பெருமகிழ்ச்சி அடைவாய். எந்த நிலையிலும் எதையுமே என் பிள்ளை தவிர்க்க மாட்டாய். இனி உன்னை சுற்றி நான் இருப்பதும் உனக்கு நான் தருவதும் இனி உன்னை நிச்சயமாக மேன்மைப்படுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதை எதையோ எண்ணி இந்த வாழ்க்கையில் நீ தொலைத்தது எல்லாமும் போதும். மற்றவர்களின் பேச்சை கேட்டு நீ இழந்தது எல்லாம் போதும். இனி உன் பேச்சை கேட்டு நீ சந்தோஷமாக வாழ வேண்டும். உன்னை யார் என்று நீ சந்தோஷமாக உணர வேண்டும். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்று நீ முதலில் மன மகிழ்ச்சியோடு புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி வருவது எல்லாவற்றிலுமே நான் உனக்காக என்ன தருவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த இடத்திலும் எந்த சூழ்நிலையிலும் நாமாக நிற்பது போல இனி நமக்கு கிடைக்கக்கூடிய எல்லாவற்றையுமே நாம் சரிவர புரிந்து கொண்டோமானால் அது போதுமல்லவா? எதற்காகவுமே என் பிள்ளை நீ ஏங்கி தவித்து நின்று மனம் வருந்தி கொண்டிருப்பதை முதலில் விட்டுவிடு. உன்னை சுற்றி நான் இருக்கக்கூடிய இந்த நேரங்களை முதலில் நீ இப்பொழுதிலிருந்தே உணரத் தொடங்கு. புரியவில்லையா? அம்மா என்ன சொல்ல வருகிறாள் என்று உனக்கு தெரியவில்லையா? நாளைய தினம் மங்கள வெள்ளிக்கிழமை லக்ஷ்மி தாயானவள் உன் இல்லத்திற்குள் வந்தே தீர வேண்டும். எத்தனையோ விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்காமல் போவதற்கு பணம் என்ற ஒன்று மட்டுமே மிக முக்கியமான காரணமாக இருக்கின்றது. பணத்தை வைத்து சுற்றி இருக்கின்ற உறவுகளை எடை போடுகின்ற மனிதர்கள் அல்லவா? பணம் இருந்தால் போதும், அது இல்லை என்றால் உன்னை எந்த நிலைக்கும் தள்ளிவிட்டு விடும் உலகம் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இவர்களை எல்லாம் நினைத்து என் பிள்ளை இனிமேலும் நீ வருத்தம் கொள்ளாதே. இவர்களிடத்தில் பணம் இருந்துதான் உன்னுடைய அன்பை அவர்கள் பெற வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. பணம் இருந்தால்தான் இவர்கள் உன்னை நெருங்குவார்கள் என்றால் ஒரு பொழுதும் இவர்களை நெருங்க வேண்டிய அவசியம் உனக்கு கிடையாது. என் பிள்ளையே, என்ன நடப்பதாக இருந்தாலுமே நீ எதற்குமே மனம் வருத்தப்படாமல் நின்று உன்னுடைய சூழ்நிலைகளை எல்லாம் நீ உணர்ந்திட வேண்டும். நல்லது நடக்கும்போது இனி இந்த சந்தர்ப்பங்களை எல்லாம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நல்ல விஷயங்கள் வரும் பொழுது அந்த நேரத்தை நம் வசமாக்கிவிட வேண்டும். யார் சொல்கிறார்கள், என்ன சொல்கிறார்கள், பணம் இல்லையா, அதற்காக உன்னை ஏளனம் செய்கிறார்களா? சரி, இதற்காகவெல்லாம் நீ வருந்தியதை முதலில் நிறுத்து. இதற்காகவெல்லாம் நீ கலக்கம் கொண்டதை முதலில் நிறுத்து. இனி உனக்கு என்ன நடக்கப் போகிறது என்பது அடுத்தடுத்த நிலைகளில் நிச்சயமாக உனக்கு சரியான புரிதலை கொடுக்கும். அடுத்தடுத்த நிலைகளில் உனக்கான நம்பிக்கையை உறுதிப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடக்கும் என்று எல்லாம் நினைத்து இனிமேலும் நீ வருத்தம் கொண்டு வேதனை கொண்டு கண்ணீர் வடித்து கொண்டு நிற்காது. கண்ணீர் துளிகள்தான் உன்னுடைய பலகீனம் என்பது உனக்கு இன்னமும் புரியவில்லையா? கண்ணீர் துளிகள் உனக்குள் இருந்து நிச்சயமாக உன்னை பலகீனப்படுத்துவதை முதலில் நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னை எப்பொழுதுமே நான் தேடி வருவதும் உன்னை சுற்றி வந்து உனக்கான ஆச்சரியங்களை கொடுப்பதும் முதலில் நீ என்னவென்று உணரக்கூடிய விஷயங்கள். இதையெல்லாம் தெரிந்து புரிந்து கொண்டு நீ நம்பிக்கையோடு ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயங்கள். அதனால் எப்பொழுதுமே இதற்கெல்லாம் என் பிள்ளை மனம் கலங்கி விடாதே. எப்பொழுதும் இதற்கெல்லாம் என் பிள்ளை மனம் பதறி விடாதே. வராகி எந்த இடத்தில் எல்லாம் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்த எண்ணுகிறாளோ அந்த இடங்களில் எல்லாம் உன்னை சுற்றி சூழ்ச்சிகள் அரங்கேறி இருப்பதை நான் கண்டு கொண்டேன். எல்லாவற்றிற்கும் காரணம் உனக்குள் இருக்கின்ற எதிர்மறையான எண்ணங்கள். இந்த எதிர்மறையான எண்ணங்களை உனக்கு கொடுக்கின்ற சில உறவுகளை நான் கண்டு கொண்டேன். முதலில் தேவையில்லாமல் மற்றவர்களை பற்றி உன்னிடத்தில் வந்து பேசுவதும் மற்றவர்கள் வீட்டில் நடக்கின்ற விஷயங்களை உன்னிடத்தில் பகிர்ந்து கொள்வதுமாக சிலர் இருக்கிறார்கள் அல்லவா? இவர்களை எல்லாம் முதலில் விட்டு நீ ஒதுங்கிவிடு. இவர்களை எல்லாம் விட்டு உன்னுடைய வாழ்க்கையில் நீ தள்ளி இரு. உன்னை சுற்றி என்ன நடக்கும் என்பதனை புரிந்து கொள்ள நீ தயாராக இரு. உன்னை தேடி வருகின்ற விஷயங்களை எல்லாம் நீ கவனத்தில் கொண்டு உனக்காக நான் இருக்கும் இந்த நேரங்களை உன் வசமாக்கிக் கொண்டு எப்பொழுதுமே நீ தெளிவோடு இரு. அது போதும். உனக்கு நடப்பதையெல்லாம் நான் நல்லபடியாக நடத்தி கொடுத்து உன்னை வாழ வைத்து விடுவேன். உனக்கு கிடைக்கக்கூடிய அத்தனை உண்மைகளையும் நான் சர்வ நிச்சயமாக உனக்கே உனக்கென்று எப்பொழுதும் தந்திடுவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று எல்லாம் சொல்லி என் பிள்ளை நீ பதறாதே. இந்த வராகி நான் சொல்லக்கூடிய ஆச்சரியங்கள் உனக்கு மிகப்பெரிய வெற்றியை இனிமேல் நிச்சயமாக கொடுக்க வேண்டும். மிகப்பெரிய சந்தோஷத்தை எப்பொழுதுமே உனக்கு நடத்திவிடத்தான் வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே.
இனி என்னவாகும் என்பதனை எல்லாம் என் பிள்ளை நினைத்து கலங்கிடாதே. உனக்காக நான் நடத்தக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள். நாளைய விடியல் உன் வீட்டில் லக்ஷ்மி தாயானவள் இருக்க வேண்டும், அது உண்மை. ஆனால் அவளை உள்ளே வரச் செய்ய வேண்டியது உன்னுடைய கைகளில் தான் இருக்கின்றது. உன்னுடைய வீட்டு வாசலில் நாளைய விடியலில் முதலாவதாக என் பிள்ளை செய்ய வேண்டிய காரியம், வாசல் தெளித்து கோலமிட்டதும் நீ இடுகின்ற கோலத்தின் மத்தியில் மஞ்சளும் குங்குமமும் வைத்து விட்டால் அது போதும். நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உனக்கான சந்தர்ப்பங்களும் உனக்கான சந்தோஷங்களும் இனி அடுத்தடுத்து நடந்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். இந்த வராகி சொல்கின்ற வார்த்தைகளின் மீது உனக்கு நம்பிக்கை இல்லையா? நாளை உன்னுடைய வீட்டில் நிச்சயமாக தெய்வீக மனம் வீசும். உனக்கே புரியாமல் நிச்சயமாக திணறுவாய். இது போன்ற வாசனைகள் எல்லாம் எப்படி நம் வீட்டில் வீசுகிறது என்று இதனை நீ உணர்ந்து புரிந்து கொள்ளும் பொழுது உனக்கு எல்லாமுமே சரியாகவே நடக்கும். என்னையும் புரிந்து கொள்வாய். நான் சொன்ன வார்த்தைகளும் உண்மை என்று நீ நம்புவாய். என் தங்க பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.